அன்பான விவசாய பெருமக்களே, இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா வாழை குலை வந்து பெரியதாக்க டெக்னிக். அதாவது வாழை வந்து பூக்கும் நிலையிலிருந்து அறுவடை வரைக்கும் என்னென்ன பண்ணணும் அப்படின்றதான் பிரச்சனை. இதுதான் வாழை வந்து அதுக்கு முன்னாடி உள்ள வீடியோ ஃபுல்லாக போட்டிருக்கோம். இதில் வந்து வாழை பூத்தது பிறகு பூத்த பிறகு அது வந்து நல்லா கொலை சைனிங்காக வர்றதுக்கு, நீண்டு கை விரல்லாம் நீண்டு வர்றதுக்கு, பஞ்சு என்லார்ஜ் ஆவதற்கு என்னென்ன செய்யணும் அப்படின்றதான் இப்போ பார்க்க போகிறோம். பஞ்ச் என்லார்ஜ் மேக்ஸிமம் வந்து பஞ்சு என்லார்ஜ், விரல் வந்து பெருசாக இருக்குது, சைஸு சைனிங் கொடுக்குறதுக்கு என்ன வரணும் அப்படின்றத, வாழை பூத்ததுக்கப்புறம் என்னென்ன பண்ணணும் அப்படின்றத பற்றி தான் இதில் பார்க்க போகிறோம். இப்போ வந்து முதல்ல என்னென்னா வாழை பூத்ததும், வாழை பூத்தது அப்படின்னா வாழை பூத்த உடனே, பூத்த உடன், அதாவது இன்ஃப்ளாரசன்ஸ் எமர்ஜிங் சொல்கிறாங்க இல்லையா, இன்ஃப்ளோரசன்ஸ் எமர்ஜிங், கொலை தள்ளுறது, வெளியில் வர்றது. வெளியில் வந்த உடனே என்ன பண்ணணும் அப்படின்றா M K P, mono potassium phosphate, mono potassium பாஸ்பேட்டுங்க, எம்கேபிமாங்க, MKB. அது பார்த்தீங்கன்னா ஜீரோ ஐம்பத்தி ரெண்டு முப்பத்தி நாலு, இது வந்து அஞ்சு கிராம் ஒரு லிட்டர் தண்ணி இருக்குது. ஓகேங்களா, மோனோ பொட்டாசியம் பாஸ்பேட். அது கூட வந்து போராக்ஸ் ஒரு கிராம் ஒரு லிட்டர் தண்ணிக்கு சேர்த்து மேலே ஸ்ப்ரே பண்ணணுங்க. இது வந்து கொலை வெளியில் வந்த உடனே. இது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூ வெளிவேறும் வேகத்தை அதிகரிக்கும். பூ வந்து வேகமாக வெளியில் வர்றதுக்கு உறுதுணையாகும். ஏன்னா பாதி வந்துட்டு பாதி வராமல் இருக்குமாறு பூ வெளியேறக்கூடிய வேகத்தை அதிகரிக்கும். சிறிய விரல் இருக்குது பார்த்தீங்களா, சின்ன பிஞ்ச விரல், அது வந்து உதிர்வதை குறைக்கும். இது ரெண்டும் உதிர்வதை குறைஞ்சினாவே உங்களுக்கு அதிக எண்ணிக்கையிலான பழங்கள் வரும், சீப்பு வந்து அதிகமாக இருக்கும். ஸோ இதை வந்து நம்ம இன்ஃப்ளாரசன்ஸ் வெளியில் வந்தோடனே மோனோ அமோனியம் பாஸ்பேட் அஞ்சு கிராமும் போராக்ஸ் ஒரு கிராமும் ஒரு லிட்டர் தண்ணிக்கு கணக்கு பண்ணி நீங்கள் மேலே ஸ்ப்ரே பண்ணணும், அது முக்கியம். அதுக்கு அடுத்து பதினைந்து நாட்களுக்கு பிறகு, பதினஞ்சுலேருந்து இருபது நாள் வச்சுக்கோங்களேன், பதினஞ்சு நாட்களுக்கு பிறகு என்ன பண்ணணும் அப்படின்னா பொட்டாசியம் நைட்ரேட், உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். பொட்டாசியம் நைட்ரேட் பதிமூணு ஜீரோ நாற்பத்தஞ்சு, தலை சாம்பல் பதிமூணு ஜீரோ நாற்பத்தஞ்சு அஞ்சு கிராமுங்க ஒரு லிட்டர் தண்ணிக்கு. அப்புறம் மைக்ரோ நியூட்ரியன்ட் மிக்சர், கடையில் விற்கும் மைக்ரோ நியூட்ரியன்ட் மிக்சர் இடிடிஏ ஃபார்மில். அதில் பார்த்தீங்கன்னா zinc, iron, manganese, copper, boron இதெல்லாமே கலந்துருக்குங்க. அது வந்து தண்ணியில் கரையக்கூடியதாக இருக்கணும். ரெண்டு கிராம் ஒரு லிட்டர் தண்ணிக்கு எடுத்து இது ரெண்டையும் கலந்து நீங்கள் மேலே ஸ்ப்ரே பண்ணணும். இது எதுக்காக ஸ்ப்ரே பண்ணணும்னா பஞ்சு வந்து நீளமாக வளர்கிறதுக்கு, பஞ்சு அதாவது கொத்து ஃபிங்கர் வெளியில் வந்துருச்சு, அது சைஸ் கூடணும் இல்லையா, நீளமாக வளர்வதற்கு. அதுக்கு தான் பொட்டாசியம் நைட்ரேட்டும் மைக்ரோ நியூட்ரனும் சேர்ந்து அடிக்கிறோம். விரல்கள் அதிகமாக வளர, ஃபிங்கர்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, ஃபிங்கர்ஸ் அதாவது விரல்கள், விரல்கள் அதிகமாகவும் அடர்த்தியாகவும் வளரும். இப்போ ஃபிங்கர்ஸ் வெளியில் வந்துருச்சு, மேலே உள்ளது கொட்டாமல் இருக்கிறதுக்கு போட்டுரும். அதுக்கப்புறம் நீளமாக வளரணும், நல்லா ஹெல்த்தியாகவும் அடர்த்தியாகவும் வளரணும். அதுக்காக இதை ஸ்ப்ரே பண்ணுறோங்க. அடுத்தது முப்பது நாட்களுக்கு பிறகு, இன்னும் ஒரு ரெண்டு வாரம் கழிச்சுன்னு வச்சுக்கோங்களேன். முப்பது நாட்களுக்கு பிறகு என்ன பார்க்கணும்னா potassium sulphate, K S O four, potassium sulphate. Potassium sulphate வந்து ஜீரோ ஜீரோ ஐம்பதுங்க. இது வந்து அஞ்சு கிராம் ஒரு லிட்டர் தண்ணிக்கு. அது கூட வந்து gibberellic ஆசிட். gibberilic ஆசிட் வந்து நிறையா கம்பெனியில் வந்து கிடைக்குதுங்க. லிக்விட் வடிவத்துலேயும் கிடைக்குது, கிரானுலர் வடிவத்துலையும் கிடைக்குது. நம்ம வந்து லிக்விட் வடிவத்தில் உள்ள gibberilic ஆசிட் வந்து ஒன்று மில்லி ஒரு லிட்டர் தண்ணிக்கு அந்த மாதிரி வந்து நீங்கள் சேர்த்துக்கணும். இது என்னென்னா சைஸ் என்லார்ஜ் பண்ணி கொடுக்குங்க, வேகமாக வந்து வளர்றதுக்கு உருவாகிறதுக்கு இது கொடுக்குங்க. இது வந்து முப்பது நாளில் கொடுக்கணுங்க. அப்புறம் நாற்பத்தஞ்சு நாட்களுக்கு பிறகு, நாற்பத்தஞ்சு நாட்களுக்கு பிறகு இதை வந்து நீங்கள் காயோட சைஸை பார்த்துக்கோங்க. காய் ஏற்கனவே நல்லா பெரிய சைஸாக இருக்குது, காய் வளர்ந்துருச்சு அப்படின்னா நமக்கு தேவையில்லைங்க. நமக்கு வளர்ப்பு கம்மியாக இருக்குது, விரல்களோட எண்ணிக்கை கம்மியாக இருக்குது, சீப்பு கம்மியாக இருக்குது அப்படின்னா நம்ம போய்க்க வேண்டியதான். இதுக்கு என்னென்னா M K P, mono potassium phosphate, M K P அஞ்சு கிராம் ஒரு லிட்டர் தண்ணிக்கு. ஓகேங்களா? நம்ம ஏற்கனவே முத முதல்ல சொல்லியிருக்கோம்ல, மோனோ பொட்டாசியம் பாஸ்பேட்டு அஞ்சு, அதே தான் அஞ்சு கிராமும் ஒரு லிட்டர் தண்ணிக்கு எடுத்துக்கணும். இறுதியாக வந்து இது எதுக்குன்னா வந்து பஞ்சு வந்து பஞ்சு ஃபில்லிங்பாங்க. பெரிய விரல்கள் சமமாக கொத்து கிடைக்க, விரல்கள் வந்து பெரியதாக, விரல்கள் அதாவது ஃபிங்கர் சொல்லுவோம் இல்லையா, அது வந்து பெருசாக மாற இருக்கும், சமமாக அந்த விரல் வந்து ஈக்குவலாக வந்து ஈக்குவல் சைஸாக வளரணும், சமமாக வளர்வதற்கு இதை கொடுக்கணுங்க. இந்த இதை நம்ம செஞ்சிட்டோம்னா வெளியில் வரக்கூடிய அந்த ஃபிங்கர்ஸ் சொல்லுவாங்க இல்லையா, அது நல்லா வேகமாக வளருங்க, நல்லா நீளமாக வளரும், ஒரே சீராக வளரும். இது வந்து ரொம்ப முக்கியம். ஃபிங்கர்ஸ் வந்து உதிரக்கூடாது, ஒரே மாதிரி வரணும். இன்னொன்று வந்து ஒரே சீராக வளரணும். அதுக்கு வந்து இதை சேர்க்குறோம். கூடுதலாக இது வந்து நான் பெர்லி காசு இதெல்லாம் சேர்த்தாச்சு. கூடுதலாக வந்து உங்களுக்கு வந்து வாழை வந்து இலையில் வந்து மழை காலமாக இருந்துச்சுன்னா நீங்கள் ஒட்டுப்பசை ஸ்டிக்கர் அல்லது ஸ்ப்ரெட்டர் இது எல்லாமே பாயிண்ட் ஃபைவ் எம்எல் ஒரு லிட்டர் தண்ணிக்கு வந்து சேர்த்து இந்த மருந்துகளோட சேர்த்து அடிக்கும்போது என்ன ஆகும்னா இன்னும் அதனோட செயல்திறன் வந்து மிக அதிகமாக இருக்குங்க. இது வந்து நம்ம கடையில் வந்து வாங்குற fertilizer. இதை தவிர நம்ம பஞ்சகாவியா இந்த மாதிரியும் இயற்கை முறையிலையும் நம்ம செய்யலாம். இயற்கை முறையில் வேணும் அப்படின்றவங்களுக்கு நம்ம வீட்டிலேயே தயாரித்து நம்ம பண்ணணும் அப்படின்னு நீங்கள் தேவைப்பட்டீங்கன்னா விவசாயிகள் நீங்கள் கமெண்ட்டில் கொடுங்க. நான் இயற்கை முறையில் இந்த செயற்கையாக உள்ள இந்த fertilizer உரத்துக்கு பதிலாக இதே இயற்கையாக என்னென்னலாம் உபயோகப்படுத்தி நம்ம பஞ்சு சைஸை பெருசாக்குறது, சைனிங் குவாலிட்டி கொண்டு வர்றது அப்படின்றத பற்றி நான் வீடியோ போடுறேன். மேலும் உங்கள் வாழையில் வந்து வேறு ஏதாவது புதிய தகவல் தேவைப்பட்டாலும் நீங்கள் கமெண்ட்டில் கொடுங்க, அதை நான் வந்து தெரிஞ்சு போடுகிறேன். நன்றி, வணக்கம்.